சிவகாசியிலிருந்து பாத யாத்திரையாக திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தரிசனத்திற்கு வந்த பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஐகோர்ட்டிடம் கேட்டு பெறலாம். ஐகோர்ட், பாத யாத்திரையாக வந்த பக்தர்களுக்கு அனுமதி மறுக்க என்ன காரணம்? விரிவான தகவல்களை வழங்கலாம்.
நிச்சயமாக அபிராமி, உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு அனுமதி மறுத்து காவல்துறையினர் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாலும் அதிக அளவில் கூட்டம் என்பது காணப்பட்டு வந்தது. தொடர்ந்து மார்கழி மாதத்தில் இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் அதிகப்படியான கூட்டம் இருந்து வந்தது. மார்கழி மாதத்தில் நாள்தோறும் அதிகாலை 3 மணிக்கு கோவில் நடைபெறப்படுகிறது. தொடர்ந்து பல்வேறு அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி திருத்தங்கல் பகுதியிலிருந்து 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் காவடி சுமந்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக வந்து கோவில் தரிசனம் செய்ய வந்தனர். அப்போது அவர்களுக்கு கோவிலை தரிசனம் செய்வதற்கான அனுமதி மறுத்தனர். இதனால் அங்கிருந்த காவலாளிகளிடம் பக்தர்கள், பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக கோவிலில் வந்து 100 ரூபாய் கட்டண தரிசனம், பொது தரிசனம் மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசனம் என்ற 3 தரிசன வரிசைகள் இருந்து வருகிறது. ஏற்கனவே பாத யாத்திரையாக வந்த பக்தர்களை தரிசனத்துக்கு அனுமதிக்கவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்த நிலையில் பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அறநிலையத்துறை சார்பில் பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்கு தனி வரிசையில் சென்று தரிசனம் செய்வதற்கான அனுமதியை அறநிலையத்துறை அறிவித்திருந்தது. ஆனால் அவ்வப்போது வரக்கூடிய பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு அனுமதி மறுத்து கோயில் நிர்வாகம் கடும் நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. இந்த நிலையில் இன்று வந்த பக்தர்களையும் அவ்வாறு தரிசனம் செய்வதற்கு அனுமதி மறுத்த காவல்துறை அங்கிருந்த காவலாளிகள் மற்றும் காவல்துறையினர். இதனால் வந்த பக்தர்களும் மிகுந்த ஏமாற்றத்துக்குள்ளாயினர். தொடர்ந்து அங்கிருந்த நுழைவு பகுதியில் தடுத்து நிறுத்தப்பட்டதால் அவர்கள் ஆத்திரம் கொண்டு அதே வழியில் மற்ற பக்தர்களை கோயில் அர்ச்சகர்கள் சொல்லி மற்ற பக்தர்களை உள்ளே அழைத்து செல்வதையும் பார்த்த பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அங்கிருந்து நுழைவு பகுதியை தள்ளிவிட்டு கொண்டு கோயிலில் உள்ளே சென்ற முயன்றனர். அப்போது அந்த வழி பாதையில் இருக்கக்கூடிய அந்த கேட்டினை பூட்டி கொண்டு காவலாளிகளும் காவலர்களும் பக்தர்களிடம் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்களை வெளியேற்ற முயற்சித்தனர். இதனால் பக்தர்கள் மீது ஏமாற்றம் கொண்டு பாத யாத்திரையாக வருவதற்கு தனி வரிசை முறைகள் இருக்கிறது என்று கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஆனால் அந்த வழியை எங்களை அனுப்ப மாட்டீர்கள் என்று, இல்லை என்று அந்த வழிப்பாதையை வந்து இல்லை என்று அறிவித்து விடுங்கள் என அவர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக பாத யாத்திரை வந்த பக்தர்கள் அங்கிருந்து நீண்ட நேரம் வாக்குவாதத்துக்கு பின்னர் மூத்த குடிமக்கள் வரிசையில் தரிசனத்துக்கு செல்ல அறிவுறுத்தினர். ஆனால் அங்கேயே சென்ற அந்த பாத யாத்திரையாக வந்த பக்தர்களும் அங்கேயும் செல்ல முடியாத அளவுக்கு கூட்டங்கள் இருந்தது. அதே வேளையில் அங்கிருந்த காவலாளிகளும் அவர்களை அங்கே அனுமதி மறுத்து தடுத்து நிறுத்தி வைத்தனர். இதனால் மிக பக்தர்களும் மிகுந்த ஏமாற்றத்துக்குள்ளாகினர்.
திருச்செந்தூர் கோவிலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விசேஷங்கள் நடந்து வருகிறது. தைப்பூசம் இந்த மாதிரி பல்வேறு விசேஷங்களும் கூட பல்வேறு பகுதியிலிருந்தும் வரக்கூடிய பக்தர்கள் பாத யாத்திரை எடுத்தும் காவடி சுமந்தும் அலகு குத்தியும் வருவது வழக்கம். ஆனால் வரக்கூடிய பக்தர்கள் இவ்வாறு கோவில் நிர்வாகம் வந்து நீண்ட தூரம் நடந்து வரக்கூடிய பக்தர்கள் காலணி இல்லாமல் வருவார்கள். அவ்வாறு வரக்கூடிய பக்தர்கள் எந்த சிரமமும் இன்றி சுவாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் பால்குடம் எடுத்தும் வரக்கூடிய பக்தர்களை வந்து தரிசனத்துக்கு அனுமதிக்க அறிவுறுத்தல் இருந்த போதிலும் கூட அங்கு இருக்கக்கூடிய பணியாளர்கள் அதை வந்து நடைமுறைப்படுத்தாமல் இவ்வாறு பக்தர்களிடம் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வரும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இது பக்தர்களுடைய பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே கோவில் நிர்வாகமும் அறநிலையத்துறையும் உரிய நடவடிக்கை எடுத்து வரக்கூடிய இந்த இது போன்ற பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள் காத்திருக்காமல் விரைவாக தரிசனம் செய்வதற்கான தனி வழிப்பாதையை ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் உரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஐகூர்.